அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான video வில் முருங்கைக்கீரை இறால் சேர்த்து கீரை சாறு தான் செய்ய போகிறோம். இது முருங்கைக்கீரை தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இறாலாம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த டிஷ்க்கு சின்ன வெங்காயம் நிறையா சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் எறா சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு எறா சேர்த்துக்கலாம். எறா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த எறாவோட கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகிற வரைக்கும் அப்படியே குக் பண்ணுங்கள். அந்த எண்ணெயிலே நல்லா வதங்கணும். அந்த மாதிரி வதங்கும் போது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் கிடைக்கும் நமக்கு. அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் போயிட்டு நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெங்காயமும் எறாவும் வதங்கினதுக்கப்புறமா ஒரு கால் மூடிக்கும் கம்மியாக தேங்காய், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடவே மூணு காஞ்ச மிளகா அது வந்து நெருப்பில் நல்லா சுட்டுட்டு அதையுமே சேர்த்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் அதெல்லாம் சேர்த்துட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. அரிசி கழுவுன தண்ணியில் நான் கரைச்சி வச்சுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் வெறும் தண்ணியில் கூட இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய் பாலே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா எறா வெங்காயம், அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து மூடி போட்டு அது வந்து கொதிக்க விடாமல் ஒரு மாதிரி நுர பொங்கி வரும் இல்லையா, ரசத்துக்குலாம் நம்ம பண்ணுவோம், அந்த மாதிரி நுர பொங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நுர பொங்கி வந்திருக்கு. இந்த நுர கூட்டி வரும்போது நம்ம மஞ்சத்தூள் சேர்த்து கீரையை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரை சேர்த்துட்டு லைட்டாக அந்த மாதிரி அழுத்தி விட்டுருங்க. கரண்டி வச்சு லைட்டாக அழுத்திட்டு அந்த சாறு கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருங்க. முருங்கைக்கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சோம் அப்படின்னா கசப்பு வந்துடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வச்சா போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவு கொதிச்சிருச்சு. கீரை நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், சூப்பரான கீரை சாறு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் ரைஸ் கூட போட்டு சாப்பிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ் கூட மட்டும் இல்லாமல் நீங்கள் அப்படியே வந்து சூப் மாதிரி கூட குடிக்கலாம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா அந்த video க்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. தேவைப்படுறவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துருங்க. ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும்.